செங்கோட்டையன் கொங்கு மண்டலத்தினுடைய தளபதியா, எடப்பாடி தளபதியா? செங்கோட்டையன் இந்த கூட்டத்தின் மூலம் அதிமுகவுக்குள்ள ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். அதிமுகவை பிளந்து என்னால் ஒரு பெரிய கூட்டத்தை கூட்ட முடியும். இப்போ இந்த கூட்டம் பிறகு அதிமுகவுக்குள்ள இளைஞரணி தலைவர் யார், செயலாளர் யாருன்னு தேட ஆரம்பிச்சு அதே அந்த 505 தேர்தல் அறிக்கைக்கு எதுக்கு குழு, எதுக்கு அதை பார்த்து காப்பி அடிக்க போறீங்க, இதுக்கு எதுக்கு குழு?
ம்.
இதெல்லாம் அனைத்து கட்சிகளும் ஏமாற்றுறது தான். தேர்தல் அறிக்கையில் இன்னைக்கு ஹைகோர்ட் கேட்டிருக்கு, என்னையா நடக்குது, இந்த மணல் மாஃபியாக்கெல்லாம் ஆட்டம் போடுறான்னு. மணல் ரத்தனத்தை ஒழிச்சிருன்னு சொல்லுவீங்களா? சேகர் ரெட்டியுடைய சொத்துக்கள் பறிமுதல் பண்ணப்படும் சொல்லுவீங்களா? ஆந்திராவில் மணல் அள்ளுறவன் தமிழ்நாட்டில் வந்து மணல் அள்ளுறான். சேகர் ரெட்டி எஸ்டடி போத்தி வச்சு 1 ரூபா வாங்கிட்டு இருந்தவன். சிறுபான்மை மக்களுடைய வாக்கு வேணும்னா இதில் திருப்பரங்குன்ற விஷயத்தில் தலையிட்டு இருக்கணும்.
ம்.
கிறிஸ்தவர் வாக்கு வேணும்னா தலையிட்டு இருக்கணும்.
ம்.
எதுவுமே செய்யலை. ஆனால்
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கரூர் துயர சம்பவத்திற்கு அப்புறம் தமிழ்நாட்டில் இன்றைக்கு முதல் மக்கள் சந்திப்பு ஈரோட்டில் நடக்க இருக்குது. குறிப்பாக செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்ததுக்கு பிறகு ஈரோட்டில் பிரம்மாண்டமான ஏற்பாட்டில் இந்த ஏற்பாடு நடந்திருக்குது. கிட்டத்தட்ட 30 காலையிலேருந்தே மக்களை கூட ஆரம்பிச்சா கிட்டத்தட்ட 35,000 பேர் கூடியிருக்கிறதாகலாம் தகவல்கள் வரதை பார்க்குறோம். இன்றைய கூட்டம் என்ன மாதிரியான தாக்கத்தை கொங்கு மண்டலத்தை ஏற்படுத்தும், அரசியல் ரீதியாக தமிழ்நாட்டில் ஏற்படுத்தும்?
இதில் முக்கியமான விஷயம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, செங்கோட்டையன் கொங்கு மண்டலத்தினுடைய தளபதியா, எடப்பாடி தளபதியா?
ம்.
நீங்கள் ஒவ்வொரு சமூகமும் ஒருவருக்கு பின்னால் மறைமுகமாகவோ நேரடியாகவோ நிற்கிது. இல்லை, செங்கோட்டையன் தன்னுடைய நிலையை தக்க வைப்பதற்காகத்தான் அவர் ஈரோட்டை தேர்ந்தெடுத்தார். செங்கோட்டையன் தன்னுடைய கொங்கு மண்டலம் பூரா தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு.
ம்.
கொங்கு மண்டலம் பூரா தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. தன்னால் அதிமுகவை பிளந்து என்னால் ஒரு பெரிய கூட்டத்தை கூட்ட முடியும். விஜய் கூட்டத்தை விட என்னுடைய கூட்டம் பெருசாக இருக்குன்னு நான் 50 ஆண்டு கால அரசியல்வாதி. அப்போ அங்கே வருகிற கூட்டம் முழுக்க அதிமுக உடைய கூட்டம், எனக்கான கூட்டம்.
ம். ம்.
இப்படியான ஒரு பிரமையை ஏற்படுத்துவதற்காகத்தான் செங்கோட்டை ஈரோடை தேர்ந்தெடுத்தார்.
ம்.
இப்போ விஜய் என்ன நினைக்கிறாரு? இந்த கூட்டம் உண்மையாகவே விஜய்க்கு வந்ததா, இல்லை அதிமுகவை பிளந்து செங்கோட்டையை அங்கே இந்த கூட்டத்தை கூட்டியிருக்காரா? இப்போ செங்கோட்டையனுக்கும் விஜய்க்குமான ஒரு பெரிய நெருடல் அங்கே உருவாக போகுது.
ம்.
இது செங்கோட்டையனை அதிமுகவிலிருந்து விலக்கிய பிறகு முதல்ல எடப்பாடி எங்கே போனார்? கோபிக்கு போனார். கோபிக்கு போய் 40,000 பேரை அங்கே 10 கோடி ரூபாய் செலவு, 40,000 பேரை திரட்டி அதிமுக கோட்டை செங்கோட்டையனிடம் போகவில்லை, இன்னும் அப்படியே தக்க வைக்கப்பட்டு இருக்கிறது. இதுக்காக தான் செங்கோட்டையன் போய் அடுத்த வாரமே எடப்பாடி எங்கே போனார்? கோபி தொகுதிக்கு போனார். 100 கோடி செலவானாலும் பரவாயில்ல, செங்கோட்டை இங்கே ஜெயிக்கக்கூடாது, எடப்பாடியுடைய உத்தரவு. அந்த கூட்டம் முடிந்த பிறகு அதனால தான் செங்கோட்டையனுடைய அண்ணன் பையன் செல்வம் எங்கே போயிட்டான்? அதிமுக போயிருக்கார். இப்போ செங்கோட்டையன் அங்கே கில்லியா, இல்லை விஜய் கில்லியா, இல்லை எடப்பாடி கில்லியா என்பதை நிரூபிக்கக்கூடிய அக்கனி பரீட்சை தான் ஈரோட்டில் தவெக மக்கள் சந்திப்பு.
இப்போ காலையிலேருந்தே பிரம்மாண்டமான கூட்டம், 6 மணிலேருந்தே மக்கள் கூட ஆரம்பிச்சிட்டாங்க. விஜயும் திரட்ட ஒரு மக்கள் வெள்ளமாக தான் இன்னைக்கு அந்த இடம் இருக்கிறத பார்க்க முடியுது. இது அதிமுகவுக்குள்ள எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்? அதிமுகவுக்கு மெயினான ஓட் பேங்கே கொங்கு மண்டலம் தான்.
ஆமாம்.
இப்போ அந்த மாதிரி இடத்துல விஜய்க்கு இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான கூட்டம் கூடி இருக்குன்னா இது அதிமுகவுக்கு எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? அடுத்து அதிமுக இங்க வருவதற்கெல்லாம் வழிவகுக்குமா?
இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக எடப்பாடியை சுற்றியே தான் அரசியல் நடக்குது, எடப்பாடியை தாண்டி அரசியல் நடக்கலை. உதாரணத்திற்கு இப்போ உதயநிதி இளைஞர் அணி மாநாடுன்னு ஒரு 1 லட்சம் பேரை திரட்டி ஒரு மாநாடு போட்டார். இந்த மாநாட்டுக்கு பிறகு அதிமுகவுக்குள்ள இளைஞரணி தலைவர் யார், செயலாளர் யாரும் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி யாரையுமே தெரியல, எடப்பாடியை தவிர அங்கே யாரையுமே தெரியல. அப்போ எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா, தன்னை சுற்றி அரசியலில் தக்க வைத்து கொண்டு இருக்கிறார், தன்னை தாண்டி அரசியல் வரணும்னு நினைக்கிறார். அதுக்கு ஒரு ஆள் கூட கிடைக்கல, ஒரு ஆள் கூட கிடைக்கல. இப்போ இந்த கூட்டம் அதிமுகவுக்குள்ள என்ன கருத்தை உருவாக்கி இருக்குன்னா, பல தளபதிகளை உருவாக்க வேண்டியிருக்கு. செங்கோட்டையன் ஈரோட்டில் இப்போ தவெகவுக்கு போனதுக்கு பிறகு அங்கே ஒரு முகம் இல்லை, அதிமுகவுக்கு ஒரு முகம் இல்லை. ஒரு செங்கோட்டையனை உருவாக்க வேண்டிய தேவை இப்போ எடப்பாடிக்கு வந்துருக்கு. இப்போ அது ஒரு 5-6 தொகுதி, பவானி சாகர், சத்தியமங்கலம், அந்தியூர், கோபி, இப்படி பவானி உட்பட தொகுதிகளில் ஒரு செங்கோட்டையனை உருவாக்க வேண்டிய தேவை யாருக்கு வந்திருக்கு? எடப்பாடிக்கு வந்திருக்கு. இப்போ எடப்பாடி அந்த கொங்கு மண்டலத்துக்குள் பிரம்மாண்டமாக பல கோடிகளை செலவு செய்யக்கூடிய 6 தொகுதிகளுக்கும் செலவு செய்யக்கூடிய KC Karuppannan முன்னாள் அமைச்சர், இவரை இல்லைன்னா ஈரோட்டில் KP Ramalingam, இவர்களை கோபி பக்கம் நகர்த்த வேண்டியிருக்கு, அந்தியூர் பக்கம் நகர்த்த வேண்டியிருக்கு, பவானி பக்கம் நகர்த்த வேண்டியிருக்கு, பவானி சாகர் பக்கம் நகர்த்த வேண்டியிருக்கு. இவர்கள் பூராமே எங்கே இருக்காங்க? ஈரோட்லேயே இருக்காங்க. ஆற்றுக்கு அந்த பக்கம், காவிரி ஆற்றுக்கு அந்த பக்கம், இது கீழ்பவானி ஆற்றுக்கு இந்த பக்கம் நகர்த்த வேண்டிய தேவையை செங்கோட்டையன் இந்த கூட்டத்தின் மூலம் அதிமுகவுக்குள்ள ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். இதை எடப்பாடி சரியாக அறுவடை செய்யலைன்னா 6 தொகுதியும் அதிமுகவுக்கு பலவீனமாகும்.
ம்.
அதிமுக சிலிர்த்தெழ வேண்டிய நேரம்.
ம்.
இதை செங்கோட்டையன் வேகப்படுத்தியிருக்கார்.
ம்.
அதிமுகவை துரிதப்படுத்துகிற வேலையை செங்கோட்டையன் செஞ்சிருக்கார்.
ம்.
செங்கோட்டையன் பிளஸ் விஜய் தவெக 6 தொகுதிகளிலும் நீங்க கணிசமான ஓட்டு வாங்கினா அதிமுக தோல்வி அடையும், திமுக வெற்றி அடையும்.
ம். ம்.
இந்த நிலைப்பாடு தான் இப்போ அவசர அவசரமா அதிமுகவுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கு.
இப்ப இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக இப்ப அடுத்த கட்டமா இது கவுண்டர் தர மாதிரி ஏதாவது பண்ணுவாங்களா?
பண்ணி ஆகணும். பண்ணலைன்னா இன்னொரு செங்கோட்டையனை அந்த மக்களுக்கு காமிக்கணும்.
ம்.
6 தொகுதிகள்லையும் ஒரு செங்கோட்டையனை காமிக்கணும். செங்கோட்டையனை காமிக்கலைன்னா, ஒரு இளைஞர் செங்கோட்டையனை காமிக்கலைன்னா அதிமுக பலவீனம் அடையும். ரெட்டையில இருக்கு, அறுவடை பண்ணணும்ல அதை. அவனை அந்த இளைஞர்கள் இப்போ திமுக பூத்து கமிட்டி வரைக்கும் பணம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். விஜய் இளைஞர் கூட்டம் கூட்டுது. ரெட்டை இலையை வைத்துக்கொண்டு ரொம்ப நாளைக்கு ஓட்ட முடியாது.
ம்.
எம்ஜிஆர் ஜெயலலிதாவை வைத்துக்கொண்டு ஓட்ட முடியாது. ஏன்னா இப்போ ரெட்டை இலையே பிளந்து போயிடுச்சு.
ம்.
ரெட்டை இலையை இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் தூக்கி சுமந்த செங்கோட்டையன் இரட்டை இலைக்கு எதிராக போயிட்டார்.
ம்.
அப்போ ரெட்டை இலைக்கு எதிராக போனால் ரெட்டை இலைக்கு செங்கோட்டையனுக்கு எதிராக ஒரு சக்தியை உருவாக்க வேண்டிய தேவை எடப்பாடிக்கு வந்திருக்கு.
ம். ம்.
அதை வேகப்படுத்தணும், செய்யணும். செய்யலைன்னா அதிமுக 6 தொகுதிகளிலும் அடையாளம் தெரியாமல் போய்விடும்.
இப்ப விஜயோடைய பேச்சுக்கள் இன்னைக்கு பாஜக எதிர்ப்பு, திருப்பரங்குன்ற விஷயம்.
வாய்ப்பே இல்லை.
ம்.
ஏன்னா அறிக்கையே வரலையே. அறிக்கையே வராத போது நீங்கள் ஜான் ஆரோக்கியசாமி அவர் பாஜக எதிர்ப்பாளர்.
ம்.
இந்த பாஜக எதிர்ப்பாளர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? ஜான் ஆரோக்கியசாமி தான் அவருக்கு அறிக்கை எழுதி கொடுக்கிறது, அரசியல் ஆலோசனை. இந்த ஜான் ஆரோக்கியசாமி தான் அன்புமணிக்கு அரசியல் ஆலோசனை, மாற்றம் முன்னேற்றம், டெபாசிட்டை போச்சு. இப்போ இவர் பாஜக எதிர்ப்பாளர். இந்த பாஜக எதிர்ப்பாளரை விஜயை ஏன் மோல்டு பண்ண முடியல?
ம்.
எங்க திருப்பரங்குன்ற விஷயத்தில் இப்படி பல விஷயத்தில் விஜய் ரியாக்ஷனே கொடுக்கல.
ம். ம்.
நீ ஜிஆர் எடுத்து இம்ப்ளீச்மெண்ட்டு கருத்தே சொல்லலை. இப்படி பல விஷயங்கள்.
ம்.
சிறுபான்மை மக்களுடைய வாக்கு வேணும்னா இதில் திருப்பரங்குன்ற விஷயத்தில் தலையிட்டு இருக்கணும்.
ம்.
கிறிஸ்தவர் வாக்கு வேணும்னா தலையிட்டு இருக்கணும்.
ம்.
எதுவுமே செய்யலை. ஆனால் திரிஷாவோட சார்ட்டர் ஃப்ளைட்டில் ஜெகதீஷ் பழனிசாமி குழுவோட கோவா போனதாக செய்தி பெருசாக வருது. சார்ட்டர் ஃப்ளைட்டில் சார்ட் பண்ணிவிட்டு கோவா போகிறாரு, எதுக்கு போகிறாரு, ஏன் போகிறாருன்னா நெட்டிசன் தேடுறான். நீ செய்ய வேண்டிய வேலை இங்கே இருக்குது, அங்கேயா போய் இருக்குது வேலை.
ம். ம்.
அப்போது விஜய்க்கு இந்த மாநாட்டில் 6 நிமிஷம் தான் பேசுகிறாரு, 7 நிமிஷம் தான் பேசுகிறாரு. இந்த விமர்சனமும் பாண்டிச்சேரியில் வந்திருக்கு.
இப்போ இன்னொரு பக்கம் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை கொண்டு வருவதற்கு, தயார் பண்ணுவதற்கு ஏற்கனவே கடந்த முறை திமுகவுடைய தேர்தல் அறிக்கை தான் பெரிய கதாநாயகனாக இருந்ததெல்லாம் பார்த்தோம், பெரிய அளவில் எடுபட்டது. இந்த முறை கனிமொழி தலைமையில ஒரு 12 பேர் குழு அமைச்சிருக்கிறாங்க. இந்த தேர்தல் அறிக்கைங்கிறது இந்த குழுவையும் எப்படி பார்க்குறீங்க, எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஒன்றும் பார்க்க வேண்டாம். போன 5 வருடத்திற்கு முன்பு உள்ள தேர்தல் அறிக்கையை அந்த புத்தகத்தை வாங்கி பாருங்க.
ம்.
அதே தான் இப்போ வரப்போ அதே ஒன்றும் செய்யலையே. 22 வாரியங்கள் அமைப்பதாக அதை போன தேர்தல் வாக்குறுதி புத்தகத்தில் இருக்குது. மண்பாண்டம் செய்வோர் வாரியம், முடி திருத்துவோர் வாரியம், சலவை தொழிலாளி வாரியம், செருப்பு தைப்போர் வாரியம், இப்படி 22 கட்டடம் கட்டுவோர் வாரியம், கூலி தொழிலாளி வாரியம், விவசாய வாரியம், ஒன்றுமே இல்லையே.
ம். ம்.
அதே அந்த 505 தேர்தல் அறிக்கைக்கு எதுக்கு குழு? எதுக்கு அதை பார்த்து காப்பி அடிக்க போகிறீங்க? இதுக்கு எதுக்கு குழு? இதெல்லாம் அனைத்து கட்சிகளும் ஏமாற்றுறது தான்.
ம். ம்.
அதிமுக தேர்தல் அறிக்கை அப்படி தான் வரும். பட்ஜெட்டே அப்படி தான் வருது. நான் பல பட்ஜெட்டுகளை சட்டசபையில் உட்கார்ந்து பார்த்தவன். பல பட்ஜெட்டை 5 வருஷம் ஸ்டாலினை போட்டு வரோம், அப்புறம் 5 வருஷம் எடப்பாடி போட்டு வரோம், அப்புறம் 5 வருஷம் ஜெயலலிதா போட்டு வரோம், அப்புறம் கருணாநிதி போட்டு வரோம்.
ம்.
எது பட்ஜெட்டே அப்படி தான் வருது. பட்ஜெட் தயாரிக்கிறது யாரு கேட்டிங்கன்னா ஃபைனான்ஸ் செக்ரட்டரி அலுவலகத்தில் அந்த அட்டையை பிச்சுட்டு ஜெயலலிதா ஆட்சி முடிஞ்சுன்னா கருணாநிதி அட்டையை போட்டுருவாங்க.
ம்.
கருணாநிதி அட்டையை ஸ்டாலின் அட்டை வந்துடும். இப்போ அடுத்து உதயநிதி அட்டை வரும். எது பட்ஜெட்டே அப்படி தான் வருது.
ம். ம்.
ஏற்ற இறக்கம் ஒன்று என்ன நடக்குதுன்னே தெரியாது முதலமைச்சருக்கும் ஃபைனான்ஸ் அமைச்சருக்கும். ஃபைனான்ஸ் செக்ரட்டரியை முடிவு பண்ணிடுவார். அதே போல தான் இது எது தேர்தல் அறிக்கையும் கனிமொழி தலைமையில் ஒரு குழு, தமிழச்சி தங்கப்பாண்டி இப்படி பல பேரை சொல்கிறாங்க.
ம்.
அவருக்கெல்லாம் வேலையே இல்லை. பழைய
பிடிஆர் இருக்காரு அந்த குழுவில், பிடிஆரும் இருக்காரு. ம்.
பிடிஆர் இருக்கார். இடைச்சொற்கள் ஒரு 4 சேரும். பழைய 505 அப்படியே வந்துடும். தேர்தல் அறிக்கையில் இன்னைக்கு ஹைகோர்ட் கேட்டிருக்கு, என்னையா நடக்குது இந்த மணல் மாஃபியாக்கள்லாம் ஆட்டம் போடுறான்னு. மணல் மாஃபியாக்கள்னு ஆட்டம் போட்டு தான் இருக்கான். சேகர் ரெட்டி, மணல் கரிகாலன், ரத்தனம், ராமச்சந்திரன் இவர்களெல்லாம் அதிமுக ஆட்சியிலையும் மண்ணு திருடுறான், திமுக ஆட்சியிலையும் மண்ணு திருடுறான், பாஜக ஆட்சி வந்தாலும் மண்ணு திருடுவான்.
ம்.
இவர்களை ஒழிப்பதற்கு எந்த சட்டமும் ஜனநாயகம் நீதிமன்றம் யாருக்கும் கட்டுப்படாதவர்கள் இவர்கள். ஆனால் பேப்பரில் வருது. அதுதான் தேர்தல் அறிக்கை.
ம்.
தேர்தல் அறிக்கை கரிகாலனை ஒழிச்சிருவேன்னு சொல்லுவீங்களா? மணல் ரத்தனத்தை ஒழிச்சிருவேன்னு சொல்லுவீங்களா?
ம்.
சேகர் ரெட்டியுடைய சொத்துக்கள் பறிமுதல் பண்ணப்படும் சொல்லுவீங்களா? ஆந்திராவில் மணல் அள்ளுறவன் தமிழ்நாட்டில் வந்து மணல் அள்ளுறான். சேகர் ரெட்டி எஸ்டடி போத்தி வச்சு 1 ரூபா வாங்கிட்டு இருந்தவன் டி நகரில் 5000 கோடிக்கு சொத்து, பல ஏக்கராவில் சொத்து, இதெல்லாம் பறிமுதல் பண்ணுவீங்களா?
ம்.
ஆற்று மணல் பூரா அவங்களோட பல ஆயிரம் கோடி இருக்குது. கோயம்புத்தூர் ஆறுமுக சாமிகிட்ட 10,000 கோடி ட்ரஸ்ட் இருக்குது, பொண்டாட்டி புள்ள பேரில். அதை பறிமுதல் செய்வீங்களா?
ம்.
இதுக்கு இது எதுக்கு? இது தேர்தல் அறிக்கையில் சொல்லுவீங்க. காரணம், மணல் மாஃபியாக்களிடமிருந்து துரைமுருகன் பெற்ற பணமே பல ஆயிரம் கோடி. அதை பறிமுதல் செய்வீங்களா? இதெல்லாம் யாரை ஏமாற்றுவதற்கு? தமிழை ஏமாளி. நீங்கள் ஒரு போலீஸ் அதிகாரி இன்னைக்கு சொல்லியிருக்கார், தந்தை குடிக்கிறான், மகனும் குடிக்கிறான், பள்ளிக்கூடத்துலேயும் குடிக்கிறான். எங்கள் அப்பா குடிக்கிறாயா, எங்கள் அப்பா கஞ்சா குடிக்கிறான், நானும் குடிக்கிறேன்.
ம். ம்.
எங்கள் அப்பா அபின் திங்கிறான், நானும் திங்கிறேன்.
ம்.
80% இளைஞர்கள் பள்ளிக்கூடத்தில் குடிக்கிறான். திருநெல்வேலியில் மாணவிகளை சீருடையில் குடிச்சிட்டு கும்மாளம் போடுறது ஒரு வீடியோ ஓடிட்டு இருக்கு. எவ்வளோ தைரியம் இருந்தால் அதெல்லாம் நடக்கும். காரணம், அரசே சாராயம் விற்கிற ஒரே நாடு தமிழ்நாடு தான். அப்புறம் எப்படி அந்த நாடு திருந்தும்? தேர்தல் அறிக்கையில் மதுவை ஒழிப்போன்னு முதல் கையெழுத்து போடணும்னு சொன்னீங்களா? இன்னும் முதல் கையெழுத்து போட பேனாவே கிடைக்கலையா? இல்லை பேனாவில் இங்கு இல்லையா? அப்போது மக்களை ஏமாற்றுகிற தேர்தல் அறிக்கை தான் திமுக தேர்தல் அறிக்கை, அதிமுக தேர்தல் அறிக்கை.
ம்.
கம்யூனிஸ்டே அப்படி ஆயிட்டானே.
ம்.
கம்யூனிஸ்டுகளை செக்கில் லஞ்ச பணத்தை வாங்குறானே.
சரிங்க. இப்ப இன்னொரு பக்கம் அன்புமணிக்கு எதிராக சிபிஐ விசாரணையே நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி பாமகவுடைய நிர்வாக குழு தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. தங்களுடைய கட்சி தலைவருக்கு எதிராக ஒரு குழு வந்து இப்படி தீர்மானம் போடுறதை, என்னதான் பகை இருந்தாலும் ஒரு கட்சி தலைவருக்கு எதிராக ஒரு விசாரணைக்கு இந்த சிபிஐ விசாரணை அவங்க கையில் எடுக்கிறதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அருமையான கேள்வி. நீங்கள் முதல் குற்றவாளி ராமதாஸ். ராமதாஸ் தான் முதல் குற்றவாளி. நீங்கள் லூயி பாஸ்டர்னு நாய்க்கடிக்கு ஒரு மருந்து மத்திய அரசாங்க நிறுவனம் யாரால் ஒழிக்கப்பட்டது? ராமதாஸால் ஒழிக்கப்பட்டது. இவர் மத்திய மந்திரி, இணை சுகாதாரத்துறை மந்திரி, தனி பொறுப்பு.
ம்.
இதை ராமதாஸுக்கு தெரிந்துதான் அத்தனை அயோக்கியத்தனங்கள் நடந்தது. 750 கோடி நீங்கள் லஞ்ச பணத்தை வாழப்பாடிக்கு பாதி, ராமதாஸுக்கு பாதி யார் கொடுக்குறா? அம்பானி கொடுக்குறார். பெட்ரோலியம் ப்ராடக்டா அம்பானி கொடுக்குறார். 750 கோடி ரூபா கண்டெய்னர் நேராக எங்கே போகுது? தைலாபுரம் தோட்டம் போகுது. லஞ்ச பணம் கண்டெய்னரில். யார் சொல்கிறா? CN Ramamurthy சொல்கிறார். இந்த பணம் போய் அடுத்த வாரம் தன்னுடைய பங்கை கேட்குறாரு வாழப்பாடி ராமமூர்த்தி.
ம். ம்.
இன்கம் டேக்ஸ் வந்து எடுத்துகிட்டு ஓடிட்டு போயிட்டான்ட்டார்.
ம்.
750 கோடி பறி போய் விட்டது, நான் கிளைமே பண்ண முடியல. கருணாநிதிட்ட பஞ்சாயத்து போகுது.
ம்.
கருணாநிதி இதெல்லாம் நான் கேட்க முடியாதியா? யாரு? வாழப்பாடி உயிரோடு இருந்த காலத்தில் பல தடவை கருணாநிதிட்ட பஞ்சாயத்து போகுது.
ம்.
இதெல்லாம் அன்புமணியா பண்ணாரு.
ம்.
ராமதாஸ் தான் முதல் குற்றவாளி. பல ஆயிரம் கோடிகள் சொத்து வந்திருக்கு. எப்படி வந்தது? ஏற்காடு மலையே ராமதாஸ் குடும்பத்துக்கு சொந்தமானது. ராமதாஸ் தெரியாமையா வந்தது?
ம்.
ஏற்காடு மலையே.
ம்.
நீங்க அன்புமணியுடைய பிஏவா தமிழரசன் ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அடிக்கடி இந்த அன்புமணி எங்கே நிற்கிறாரோ அங்கே சுயேட்சையா நிற்பார் டாக்டர் தமிழரசன். அவர் தான் அன்புமணியுடைய பிஏ, அமைச்சராக இருந்த அத்தனை ஆண்டு காலமும்.
ம்.
ஏற்காடுல ஒரு 1000 ஏக்கரா மலையை ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. ராமதாஸ் செய்கிறார், ராமதாஸ் குடும்பத்துக்கு பேருக்கு பண்ணுற போது எதிர்த்த மலை யாருதுன்னு கேட்குறாரு. அது ஒரு டாக்டர் வாங்கியிருக்காருங்கிறாங்க. யாரு டாக்டர்? எந்த டாக்டரையா? தமிழரசன் ஒரு டாக்டர். ரிஜிஸ்டர் ஆஃபீஸர் சொல்கிறான், நம்ம டாக்டர். ஆமாம், அவனை போய் தூக்கிட்டு வா. அப்போவே அந்த மலையும் இவர் பேருக்கு வந்துருச்சு. இதெல்லாம் ராமதாஸுக்கு தெரியாதா?
ஓ.
ஏற்காடு மலை முழுக்க யாருக்கு சொந்தமானது?
ம்.
ராமதாஸ் குடும்பத்துக்கு சொந்தமானது. இத்தனை கோடிகளை அன்புமணி திருடுவதற்கு திட்டம் போட்டு கொடுத்ததே ராமதாஸ் தான். இப்போ அவரு அன்புமணி விசாரிக்கிறாரு. அன்புமணி விசாரிக்க வேண்டிய முதல் குற்றவாளி ராமதாஸ் தான். ராமதாஸ் தான் முதல்ல விசாரிக்கணும். ராமதாஸை முதல் அப்பன் செய்கிற தவறு தான் பல ஆயிரம் கோடி, பல லட்சம் கோடி, அதுல பாதி தான் அன்புமணி செய்திருக்கிறார். அதனால சிபிஐ முதலில் விசாரணையை ராமதாசிடமிருந்து துவக்க வேண்டும். அப்புறம் தான் அன்புமணிட்டு வரணும்.
ம். மருத்துவமனையில ஊழல் செஞ்சாரு, அது என்ன ஊழல் அன்புமணி மேல?
ஒன்றும் இல்லை, உத்தரப்பிரதேசத்தில் ஒரு மெடிக்கல் காலேஜ் பர்மிஷன் கேட்குறான். ஒரு மருத்துவ கல்லூரிக்கு ஒரு மருத்துவமனை இயங்கணும், டாக்டர்கள் இருக்கணும். இப்படி நம்ம ஊரில் ஜெகத்ரட்சக, ஏசி சாரி எஸ்ஆர்எம் பச்சைமுத்து எல்லாம் போலி டாக்டர்களை கோட்டு போட்டு நடமாட விடுவான். போலி பேஷண்ட் படுத்திருப்பான். யார் வரும்போது டெல்லியிலேருந்து மருத்துவமனைக்கு ஆய்வு குழு வருதுல்ல, அப்போ ரிக்ஷா ஓட்டுறவன், ஆட்டோ ஓட்டுறவன் எல்லாம் என்னவா இருப்பான்?
ம். ம்.
டாக்டரை வெள்ளை கோட்டு போட்டு நடமாடிட்டு இருப்பான். சினிமா ஷூட்டிங் பார்த்துருக்கீங்களா? அதே போல் இப்போ அதே போல் யூபியில் ஒரு மருத்துவ கல்லூரிக்கு 100 ஏக்கரா நிலம் இருக்கணும், மருத்துவமனை இயங்கணும், மருத்துவ கல்லூரிக்கு சொந்தமான மருத்துவமனை, மருத்துவர்கள், ரேடியாலஜி உண்டு, எல்லா துறையும் இருக்கணும். கார்டியாலஜி, ரேடியாலஜிலேருந்து எல்லா துறையும் இருக்கணும்.
ம்.
அப்போது இப்படியெல்லாம் இயங்குவதில்லை. எல்லாம் வாடகைக்கு ஆளுகளை பிடிச்சிட்டு வந்து போலி மருத்துவர்கள், போலி மருத்துவமனை, அந்த ஆய்வுக்குழு ஆய்வு செய்கிற ஒரு வாரம் அது பரபரப்பாக இயங்கும். சினிமா ஷூட்டிங்கில் எப்படி இருக்கும்? அது போன பிறகு அவன் வீட்டுக்கு போயிடுவான், எல்லாம் கழட்டி எடுத்துகிட்டு போயிடுவான். அடுத்த வாரம் வந்து பார்த்தாங்க என்ன இருக்கும்? காலி கட்டடம் தான் இருக்கும். இப்படியான ஒரு மருத்துவமனைக்கு அன்புமணி அனுமதி கொடுத்துருக்கார், பல கோடிகளை வாங்கி கொண்டு.
ம். ம்.
இதை சிபிஐ வழக்கு பதிவு செய்து விசாரிக்குது. இப்போ அந்த வழக்கு அப்படியே வச்சிரு, அமித்ஷா சொல்லிட்டார், எப்போ தேவைப்படுமோ அப்போ நான் அனுப்புவேன், அப்போ போகணும். இதான் இந்த கேவலமான நாடாச்சே. அப்போ இதுதான் இதை காரணம் காண்பித்து 2014லிருந்து 10 வருஷமாக ராமதாஸையும் ராமதாஸ் குடும்பத்தையும் மிரட்டுவதற்கு அந்த வழக்கு நிலுவையிலே இருக்கு. 2024 தேர்தலில் ரெண்டு காலையும் ராமதாஸுடைய காலை மகனும் மருமகளும் பிடித்து கொண்டு எங்களை சிறைக்கு போட்டுறாத, திகாரில் அடைச்சிடாத, வாய்க்கரிசி போடுன்னு என்னை ரெண்டு பேரும் காலை பிடிச்சிட்டாங்க ராமதாஸ் சொன்னார்ல, இதுதான் கதை.
ம். ம்.
அப்போது இதுக்கு முழு குற்றவாளி 87 வயசு ராமதாஸ் தான். பல ஆயிரம் கோடி எப்படி சொத்து வந்தது ராமதாஸ் குடும்பத்துக்கு?
ம்.
ஏற்காடு மலையே சொந்தம், கர்நாடகாவில் பெரிய மலையே சொந்தம். அதுக்கு எஸ்டேட்டுக்கு பேரே ராமதாஸ் எஸ்டேட். இங்கே வானா தெரிஞ்சு போயிருன்னா எங்கே கர்நாடகாவில் ராமதாஸுக்கு எஸ்டேட் இருக்கு இல்லையா?
ம்.
வழக்க போடியா, கோர்ட்டுக்கு வர்றேன், டாக்குமெண்டோட வர்றேன். இந்த நாடு நாசமாய் போனதற்கு சாதி வெறியை தூண்டியது குற்றவாளியா ராமதாஸ் தான். இல்லைன்னா எவனுக்கு சாதி வெறியே வந்திருக்காது.
இப்போ 108 ஆம்புலன்ஸ் வந்ததுக்கு அன்புமணி தான் காரணம்னு சொல்றாங்க. சில பேர் இல்லைன்னு மறுக்கிறாங்க. 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்ததுக்கு அன்புமணி தான் காரணமா?
முட்டாள்கள் அதிகமாக வாழ்கிற நாடு தமிழ்நாடு.
ம்.
முட்டாள்கள் மொத்தமாக வாழுகிற நாடு தமிழ்நாடு. முட்டா அரசியலே தெரியாமல் 500 ரூபாய்க்கு ஓட்டு போடுறவன், காக்கா பிரியாணிக்கு ஓட்டு போடுறவன், கோழி முட்டையிட்டு முடிஞ்சு போய் வெட்டி புதைக்க வேண்டிய கோழியை சேப்பு சாயம் போட்டு கொடுத்து திங்க சொல்கிற நாடு நம்ம நாடு. என்ன நடந்ததுன்னா, ஆந்திராவுடைய முதலமைச்சர் ராஜசேகர் ரெட்டி அமெரிக்கா போயிருக்கார். அங்கே திடீர்னு அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. வந்த பிறகு உடனடியாக அங்கே இருக்கிற ஆம்புலன்ஸு 108 ஆம்புலன்ஸு உடனே வந்து மருத்துவமனைக்கு சேர்த்துறாங்க. சேர்த்த பிறகு முதலமைச்சராக இருந்த பொழுது நடந்தது, உயிர் பொழைச்சிடுறாரு.
ம்.
எப்படி இவ்வளவு சீக்கிரமாக என்னை கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்துறீங்கன்னு கேட்குறாரு. இந்த நாட்டில் எமர்ஜென்சி ஐரோப்பா முழுக்க, அமெரிக்கா முழுக்க, லண்டன் உட்பட எல்லா நாடுகளிலும் 108 ஆம்புலன்ஸ் சேவை மக்களுக்காக துரிதமாக செயல்படுகிறது. அதையும் தாண்டி நீங்கள் 108 ஆம்புலன்ஸு போக முடியாத இடத்துக்கு என்ன ஆம்புலன்ஸு, ஹெலிகாப்டர் ஆம்புலன்ஸ் இருக்கு. இதெல்லாம் எங்கள் நாட்டில் அடிப்படை சேவை. இப்படி சொன்ன பிறகு நீங்கள் அங்கிருந்து இந்தியா வந்த பிறகு தன்னுடைய மாநிலத்தில் முதல்ல 108 ஆம்புலன்ஸை கொண்டு வர்றார். யார்? ராஜசேகர் ரெட்டி, நம்ம ஜெகன்மோகன் ரெட்டியுடைய அப்பா ஒரு விமான விபத்தில் இறந்துட்டார். அவர் தான் ஆந்திராவில் முதல்ல 108 ஆம்புலன்ஸை அறிமுகப்படுத்திய பெருமைக்குரியவர். அவர் உயிரை காப்பாற்றுறதுனால தான். இங்கே இது மாதிரி யோசிக்கிறதுக்கு ஆட்களே இல்லைங்க. இங்கே திருடுவதை நீங்கள் கோடம்பாக்கம் பிரிட்ஜு, அதில் ஏறக்குறைய 40 ஆண்டு காலமாக நான் பயணம் செய்கிறேன்.
ம்.
பழைய பிரிட்ஜை பழுது நீக்கிறேன்னு சொல்லி ஒரு பல கோடிகளை திருடுவதற்கு இப்போ எனக்கு தெரிஞ்சு நீங்கள் கோடம்பாக்கம் பிரிட்ஜில் போனீங்கன்னா தெரியும். எத்தனை வருஷமாக போயிட்டுருக்கீங்க?
5 வருஷமா போயிட்டு இருக்கேன்.
5-6 வருஷம்லாம் தெரியாது, ஒரு 15-20 வருஷமாக போனால் தான் தெரியும்.
ம்.
என்ன நடந்ததுன்னா, அந்த பால சுவரை, தடுப்பு சுவரை ஒட்டி எந்த சுவரும் கிடையாது.
ம்.
பிளாட்ஃபார்ம் தான் இருந்தது. 1 கிலோமீட்டர் ரெண்டு பக்கம். இந்த கடைசி அந்த கடைசி வரைக்கும் ஏறக்குறைய ஒரு 3/4 கிலோமீட்டர் வரும். என்ன இருந்தது? ஒன்றுமே இல்லை. நீங்கள் ரோட்டை விட ஒரு ஒரு 10 இன்ச்சு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது. பாலத்தில் போகிறவன் இறந்த நாடு ரோட்டுக்கு வரலாம், ரோட்டில் போகிறவன் பாலத்துக்கு வரலாம். சொல்ல புரியுதா?
ம். ம்.
இப்போ மனைவி நடந்து வந்துட்டு இருக்கா, கணவன் மோட்டார் பைக்கில் வர்றான். எங்கே போகிற? உட்கார். நானே அப்படி பல தடவை என் மனைவி ஏற்றிட்டு வந்திருக்கேன் மார்க்கெட்டுக்கு போகிறேன். இப்போ அதை என்ன பண்ணிட்டான்னா, பழுது பார்க்குறேன்னு.
ம்.
இந்த நாடு எவ்வளவு ஊழல் மடிந்த நாடுன்னு பாருங்க. PW அதிகாரியை தூக்கில் ஓடணும், நடு ரோட்டை சுட்டு கொல்லணும் அந்த அயோக்கிய பையில. என்னன்னா, ரெண்டு பக்கமும் கைபிடி சுவர், 2000 டன் காங்கிரீட் அந்த பாலத்தில் ஏற்றப்பட்டிருக்கு. எவ்வளவு?
2000.
2000 டன் கீழே ரயில் போயிட்டு இருக்கு. 2000 டன் பழுதடைந்த பாலத்தை புதுப்பிப்பதாக சொல்லி 2000 டன் காங்கிரீட் கலவை இந்த கடைசியில் ஏறினா அந்த கடைசியில் தான் போய் வெளியே வர முடியும்.
ஆ.
அது யாருமே பயன்படுத்துறது இல்லை. யாரு நீ போனா பாருங்க, 2000 டன் கண்டிப்பா, சாரி 200 டன், 200 டன் காங்கிரீட் கலவை எதுக்கு?
ம். ம்.
இந்த பழுதடைந்த பாலத்தின் மீது சுமை ஏற்றப்பட்டிருக்கு.
ம். ம்.
இது எவ்வளவு கேவலமான இதை அத்தனை அதிகாரிகளோ முதலமைச்சர்களோ அத்தனை பேருக்கு இந்த அந்த வழியை தான் போகிறான். ஆனால் எவ்வளவு கொடுமையான நிர்வாகம் நடக்குன்னு பாருங்க. இந்த நிர்வாகம்தான் தேர்தல் அறிக்கை, இந்த நிர்வாகம்தான் ராமதாசுடைய மருத்துவமனை ஊழல் விசாரிக்கணுங்கிறது, PW ஊழல்.
ம். ம்.
இப்படித்தான் இந்த நாடு போய்கொண்டிருக்கிறது.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.